அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to my YouTube channel Way to jannah. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சிறந்த அமல் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த அமலில் வந்து நம்ம 5 ஆயத்தை வந்து மெயினாக பார்க்க போகிறோம். அந்த 5 ஆயத்தை வந்து அதோட சின்ன சின்னதாக தான் இருக்கும், ஆனால் அதோட பலன்கள் வந்து ரொம்ப அதிகம். அதை மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து அந்த ஆயத்துக்களை ஓதுனா நமக்கு என்ன சிறப்பு வருது அப்படிங்கிறத பார்க்கலாம். நமக்கு ஃபஸ்ட்டு வந்து வாழ்க்கையில் ரிஜுக்கு அதிகரிக்கும், அடுத்தது தேவைகள் வந்து பூர்த்தியாகும், அப்புறம் எண்ணங்கள் வந்து நிறைவேறும், அப்புறம் நம்ம வாழ்க்கையில் ஏதாச்சும் கஷ்டம் இருந்துச்சுன்னா அது வந்து நீங்கும். இந்த 4 தான் இந்த அமலோட மிக சிறப்பான விஷயம். அதே மாதிரி இந்த அமலை வந்து நம்ம கண்டிப்பாக ஒரு இடத்துல உட்காந்து தொழுது முடித்தோன்னே அந்த இருப்பிலே இருந்து சல்லாலே இருந்து நம்ம வந்து ஓதணும். அப்படி ஓதுனா நம்மளோட என்ன துவா கேட்டாலும் சரி, இந்த அமலை செஞ்சு முடிச்சுட்டு என்ன துவா கேட்டாலும் அல்லாஹ் வந்து நமக்கு தர வந்து மறுக்க மாட்டான். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து இந்த அமலை வந்து நீங்கள் செய்யுங்க. இப்போ அமல் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். யா அர்ரஹ்முர் ராஹிமீன் அப்படிங்கிறது இதை வந்து 100 தடவை ஓதணும். ஃபஸ்ட்டு யா அர்ரஹ்முர் ராஹிமீன் அப்படின்னு 100 தடவை ஓதணும். அடுத்தது அஸ்மாவுல் ஹுஸ்னா இருக்குல்ல, அல்லாவோட 99 பெயர்கள், அதை வந்து 3 முறை ஓதணும். ஓகேவா? அடுத்தது லா இலாஹ இல்லா அந்த சுபஹானக்க இன்னி குந்து மினல் லாலிமீன் அப்படிங்கிறத 100 தடவை ஓதணும். அடுத்தது அல்லாஹுல் முஸ்தஆனு அப்படிங்கிறத ஒரு 100 தடவை ஓதணும். குல்ஹு அல்லாஹ் அஹத் சூரா இருக்குல்ல, அதை வந்து 3 தடவை ஓதணும். அவ்வளோதான். இது வந்து ரொம்ப கொஞ்சம் டைம் எடுத்து நீங்கள் உட்காந்து அசர்லேருந்து மஹரிப் வரைக்கும் ஆனாலும் பரவாயில்ல, இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு அமலை வந்து நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களோட நீங்கள் என்ன துவா கேட்டாலும் சரி அது வந்து கபுலாகும். திருப்பியும் சொல்கிறேன், யா அர்ரஹ்முர் ராஹிமீன் அப்படிங்கிறத 100 தடவை ஓதணும். அஸ்மாவுல் ஹுஸ்னா இருக்குல்ல, அல்லாவோட பெயர்கள், அதை வந்து 3 தடவை ஓதணும். லா இலாஹா இல்லா அந்த சுபஹானக்க இன்னி குந்து மினல் லாலிமீன் அப்படிங்கிறத 100 தடவை ஓதணும். அப்புறம் அல்லாஹுல் முஸ்தஆனு அப்படிங்கிற வார்த்தையை 100 தடவை ஓதணும். அப்புறம் சூரா குல்ஃபல்லாஹ் அஹத் இருக்குல்ல, அதை 3 தடவை ஓதணும். இன்ஷா அல்லாஹ் இதை வந்து நீங்கள் ஓதிட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த வாழ்க்கையில் வந்து இந்த 4 விதமான காரியங்கள் வந்து நமக்கு நடக்கும். அதே மாதிரி நம்ம இந்த அமலை செஞ்சுட்டு நம்ம துவா கேட்டோம் அப்படின்னா நமக்கு எல்லாமே கிடைக்கும். அதனால் இந்த துவாவை மட்டும் நீங்கள் வந்து ஓதுங்க. இந்த சின்ன சின்ன ஆயத்து தான், அதை வந்து மிகப்பெரிய பலன் கிடைக்கும். இன்ஷா அல்லாஹ் இதை ஓதி வாங்க. அல்லாஹ் உங்களுக்கு நிறையா பரக்கத்து செய்வான். நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.